என்ன மாப்பிள்ள, உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரியாது மாமா, சொல்லுங்க, என்ன விஷயம்?
ரேக்லா ரேஸ்ல டோக்கன் எல்லாம் ஆன்லைன் பண்ணிட்டாங்க, விஷயம் தெரியுமா?
அப்படியா? யாருமே சொல்லல.
இன்னையிலிருந்து எல்லா ரேஸுமே ஆன்லைன் தான்.
ஆன்லைன்ல எப்படி பதிவு பண்றதுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்றேன் மாப்பிள்ள.
சொல்லு மாமா, கேட்போம்.
இனிமே எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை ரேஸ். அந்த ரேஸுக்கு முன்னத்த நாள் சனிக்கிழமை ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லிடுவாங்க. அந்த குறிப்பிட்ட டைம்ல இந்த ஃபோன் நம்பர் இருக்கு பார்த்தியா, இந்த கீழே இருக்கு பாரு, அந்த ஃபோன் நம்பர்ல ஜிபே பண்ணும்.
ஓ அப்படியா? ஜிபே பண்ணா மட்டும் போதுமா?
ஜிபே பண்ணா மட்டும் போதாது. நீங்க காலையில ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு குழுக்கள், ஒன்பதாயிரம்லேருந்து அதுக்கு மேல ஒரு குழுக்கள், ரெண்டு பிரிவாக பிரிக்க போறோம்.
சரி.
ஜிபே பண்ண நம்பர்ல உங்களோட ஸ்கிரீன் ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணிட்டு காலையில ஆறுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஓட்டுறீங்களா, இல்லை ஒன்பதரைலேருந்து அதுக்கு மேலே ஓட்டுறீங்களான்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
அப்போ இனிமேல் சனிக்கிழமை காலையிலேயே போய் உட்கார வேண்டாம்னு சொல்லு.
ஆமா மாப்பிள்ள. மேலும் இதோட ஃபுல் தகவலை நாளைக்கு கொடுக்குறேன்.
சரி மாமா, எந்த அப்டேட் வந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன் மாப்பிள்ள. இந்த சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லா தகவலும் கண்டிப்பா வந்துடும்.
ஓகே மாமா, thank you.